பாரப்பா புத்தி கொண்டு நன்மை செய்ய புகழ் உலகில் வாயு போல் பரவலாகும். மாரப்பா கோள் புத்தி திருட்டு மாண்பர் மங்கையர் பலர் நேயம் கொள்வார் சகுனி கூனி. ஆரப்பா அவர்களிடம் விட்டு நீங்கி அடக்கமாய் ம மனந்தன்னை மூலம் நாட்டு. ரேசப்பா காணற்பால் காமப்பால் ரெண்டும் கொண்டால் சத்தியமாய் துன்பம்தான் கர்ம வினை விடுக்கும் பாரு. அது என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி கெட்டவங்க கூடலாம் சேர்ந்து திருட்டு மாண்பர் கூடலாம் சேர்ந்து பழகிறத விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு மனதை வந்து மூலம் மூலத்தில் வச்சு இருந்துகிட்டே இருந்தோம்னா காணற்பால் காமப்பால் அப்படி சொல்கிறாரு. காமப்பால்னா சந்திரக்கலை, காணற்பால்னா சூரியக்கலை. அதாவது மனதினுடைய அம்சம், அறிவோட அம்சம். இந்த காணற்பால் காமப்பால் ரெண்டுமே ஒன்றா கூடிச்சுன்னா கர்மம் போயிடும்ன்றார். கர்மம்னா என்ன? நம்ம என்ன சாபம் வாங்கியிருந்தாலும் என்ன துன்பம் இருந்தாலும் அத்தனையுமே நம்மளை விட்டு நீங்கி ஓடிடும். அதனால் இதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இதுதான் வழி, வேறு இல்லை. இன்றைக்கி செய்ய முடியலனாலும் நாளைக்கு இதை தான் செஞ்சாகணும். அதுக்கு இன்றைக்கே செய்கிறது பெட்ரு, அவ்வளோதான் விஷயம். என்றைக்கா இருந்தாலும் இப்போ இது நம்ம உக்காந்துருக்கோம், நம்ம இன்றைக்கி இதை பண்ணுறோம், இதை கேட்குறோம். ஆனால் உலக மக்கள் யாராக இருந்தாலுமே இதை வந்து டச் பண்ணி இதில் சரி பண்ணிட்டு தான் போய் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் அதுக்கு இப்போ வந்த ஆண்மக்கள் இருக்குல்ல, இது பெரிய ஆண்மக்கள், அதையும் வந்து உபயோகப்படுத்திக்கணும். வந்தம் போகணுன்னு இல்லாமல் என்னென்ன இருக்குன்னு சொல்லி உபயோகப்படுத்தி டெவலப் பண்ணி அடுத்தடுத்த ஒரு இதுக்கு போகணும். நம்ம இப்போ சாமிக்குள்ளே வந்துட்டோம், சாமியோடு இருக்கோம். நம்ம எப்படி செஞ்சாலும் நம்மளை அவர் கரை சேர்த்து விட்டுருவார். இன்னமும் இங்கேயே நம்ம துன்பங்களெல்லாம் நீக்கி இதுக்குள்ளே இருக்கிறதுக்கான விஷயம் நம்ம டெவலப் பண்ணோம்னா இங்கேயே துன்பங்களை நீங்கி வாழலாம். அதுக்கான வேலை நம்ம பயிற்சி அதிகரித்தோம்னா அதுக்கான வேலை நடக்கும்.